திருச்சிற்றம்பலம். திருவாசகம் 22வது பாடல் பகுதி, கோயில் திருப்பதிகம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்தமுதே, ஊறி நின்றென்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஈரில பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. ஈரில பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. இன்பமே என்னுடைய அன்பே. அண்ணாமலை. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருக. என் பரமல்லா இன்னருள் தந்த யான் இதற்கிளன் ஓர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவில முதலே. தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசே, சீருடை சிவபுரத்தரசே. அரசனே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றொருக்கி பொய்யுருள் கடிந்தமை சுடரே. அண்ணாமலை. பொய்யுருள் கடிந்தமை சுடரே. திரை பொற மண்ணும் அமுத தென்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரையுணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமார் உணர்த்தே, யான் உன்னை உரைக்குமார் உணர்த்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிளி எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் எம்மருந்தே. திணிந்ததொருளில் தெளிந்த துவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே. குணங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகினர்கினி என்ன குறையே, குறுகினர்கினி என்ன குறையே.
குறைவில நிறைவே கோதில அமுதே ஈரில கொழுஞ்சுடர் குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தென் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெற நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்ட இனி உன்னை என் இறக்கேனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்ட இனி உன்னை என் இறக்கேனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்ட இனி உன்னை என் இறக்கேனே. இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதிய இமையோர் சிறந்தனில் பொழியும் கமலச் செவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீக்கால் ஆயவை அல்லையாங்கே கரந்ததோர் உருவே கழித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே. கழித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே. கண்ணுற கண்டு கொண்டின்றே. இன்றெனக்கருளே இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீ அல்லால் பிரிது மற்றின்மை. சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றா திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறியகிற்பாரே. யார் உன்னை அறியகிற்பாரே. பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படர் ஒளி பரப்பே. நீர் ஒரு தீயே நினைவதெலறிய நின்மல நின்னருள் வெல்ல சீர் ஒரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. யார் உறவெனக்கிங்கு ஆராயல் உள்ளார் ஆனந்தம் ஆக்கும் என் சோதி. அண்ணாமலை ஆனந்தம் ஆக்கும் என் சோதி. அண்ணாமலை.
சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய. அண்ணாமலை ஆதிய நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. அண்ணாமலைக்கு அரோகரா. ஆதிய நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதில நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவதோர் வகை எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. சிவ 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 இணையடி தந்தே. யாது நீ போவதோர் வகை எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. அண்ணாமலை யாது நீ போவதோர் வகை எனக்கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. அண்ணாமலை. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரார் கொலு சதுரர். அந்த முன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதுண்டென்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கை மாறே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கை மாறே. சிவபெருமான் கிட்ட எதுவும் நாம போய் கேட்க வேண்டியதே இல்லைங்க. அவரே நம் உடலுக்குள்ள இருக்காருன்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொல்றாருங்க கோயில் திருப்பதிகத்துல. அதனால பெருமானே நம்மளுக்குள்ள இருக்கும்போது நாம ஏன் அவர்கிட்ட போய் எதுவும் கேட்பானே? அன்பு மட்டும் செலுத்தினாலே போதாதா? அவருக்கு தெரியாதா என்னென்ன நம்ம கொடுக்கணும்னு சொல்லி. ஆஹா, எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கை மாறே. யான் இதற்கிலன் ஓர் கை மாறே. யான் இதற்கிலன் ஓர் கை மாறே. தெந்தில்லை மண்ணினுள் ஆடி போற்றி இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா. எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகத்தில் 22வது பாடற்பகுதியாகிய கோயில் திருப்பதிகம் நிறைவு. சிவா திருச்சிற்றம்பலம். நடராஜா சிவா.